தனி சிறப்பு பெற்ற தட்சிணாமூர்த்தி ஆலயம் குருஸ்தலம். குருவை வேண்டி வருகின்றவர்களுக்கு பலவிதமான ஞானத்தை கொடுக்கின்றார். குரு என்பவர் கல்வி ஞானத்தையும் சார்ந்து கொடுக்கின்றார். கல்வி என்பது சாதாரணமாக படிப்பு இருந்தாலும் உயர்கல்வி என்று சொல்லக்கூடிய மேதாதி கல்வி என்று சொல்லக்கூடிய கல்விகளாக இருக்கக்கூடிய MBBS, IAS, IPS என்று சொல்லக்கூடிய உயர்கல்வியை கொடுக்கிறார். அந்த உயர்கல்விக்கேற்றாற் போல ஞானத்தையும் கொடுக்கிறார். அவர்கிட்ட நெருங்கி சென்றால் ஞானத்தை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி ஆலயம் அமையப்பெற்று அவ்வாலயத்தின் மண்டபத்திலே நவக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய கால புருஷர்கள், நவக்கிரகங்கள், சூரியன் ஆத்ம ஆரோக்கியகாரகன், மனோ மாத்திரகாரகன் சந்திர பகவான், பூமி சகோதரகாரகன் அங்காரக பகவான், வித்யா மாதூலகாரகன் புத பகவான், தன புத்திரகாரகன் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான், ஐகீக போக போக்கியகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ஆயுட்காரகன் ஆரோக்கியகாரகன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான், மணிமந்திர ஔஷதகாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான், மோட்சகாரகன் ஞானகாரகன் சகல புண்ணிய கஷேத்திர தீர்த்தாடனகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பகவான். இந்த நவக்கோள்களாக விளங்கக்கூடிய நவக்கிரகங்கள் இருக்கின்றது.